ஹாய் ஹலோ வணக்கம். பாஸ் லாக்ஸ் தனிஷ்கர் Mithunkima YouTube channel. இன்றைக்கி வந்து விவசாயத்தை பற்றி பார்க்க போகிறோம். எங்கள் நிலத்துல வந்து ஆட்டு எருவெல்லாம் அம்மா வீட்டிலேருந்து வாரின்னு வந்தோம். அது வந்து எடுத்து கொல்லியில் கொட்ட போகிறோம். அதுதான் பார்க்க போகிறோம். சரிங்களா, வீட்டுக்குள்ளே போகலாமா? மாமா வந்து பாருங்கள், ஆட்டு எருவு வாரிட்டு இருக்கிறாரு கொல்லியில் கொட்டுறதுக்காக. இதுதான் எங்களுடைய ஸ்மால் இடம். சரிங்களா? ஒரு அஞ்சு தென்னை மரம், ஆறு தென்னை மரம் இருக்குது. ரெண்டு வாழை மரம், பப்ளி மரம் இதெல்லாம் தான் இருக்குது. அவர் வந்து டியூட்டிக்கு போயிருந்ததுனால யாரும் பண்ண முடியல. மெயினாக என்னால் பண்ண முடியல. ஏன்னா எனக்கு எப்போவுமே உடம்பு சரியில்லாமல் இதாக இதாக இருக்கும். அதனால் என்னால் முடியாது. அத்தை மாமா மட்டும்தான் செய்கிறாங்க. அவங்களால எதுவும் பயிர் பண்ண முடியல. அதனால் அவுத்தி செடி போட்டு இதை தான் பிஸ்னஸாக பண்ணின்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மாமா ரிட்டையர் ஆகி வந்தாலும் நாங்களும் இதே பிஸ்னஸ் தான் பண்ணலான்னு இருக்கோம். கரெக்டாக இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? இதுதான் இயற்கை. இது வந்து காணாறு. அப்படியே அப்படி தாண்டினோம்னா ஸ்கூல் வரும், செவன்த் டே ஸ்கூல் ஃபுல்லாக. இவ்வளோ நேரம் நானும் தான் வாரி கொட்டினேன் பக்கெட்டில், முடியல. அதனால் மாமா மட்டும் இது பாருங்க, மாமா என்னம்மா வராரு பாருங்க, செம்ம ஜம்முன்னு வராரு பாருங்க. ரொம்ப கஷ்டம். வீட்டில் என் பாட்டுன்னு சிவனேன்னு இருந்தேன். என்னென்னமோ பேசி மயக்கி என்னை கூட்டின்னு வந்தாச்சு. ரொம்ப கஷ்டம்தான் ஃப்ரெண்ட்ஸ், விவசாயம் உண்மையாலுமே ரொம்ப கஷ்டம். வேலை செய்யணும்னா ரொம்ப கஷ்டம். இப்போ ரெண்டு பக்கெட்டு வரனா மூச்சு வாங்குது. பேசுறதுலேருந்தே உங்களுக்கே தெரியும், ரொம்ப மூச்சு வாங்குது, கஷ்டமாக இருக்குது. அச்சோ ரொம்ப கஷ்டம். மாமா அந்த பக்கம் ஒரு பட்டர்ஃப்ளை இருக்குது பாரு, எனக்காக பிடிச்சின்னு வந்து கொடு மாமா, ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் ப்ளீஸ்.
பட்டர்ஃப்ளை குக்கர் ஒன்று வாங்கி தரேன்.
குக்கரா?
என்னாச்சு? ஆமாம், சிம்மடை வந்து போச்சு.
மாமாவுக்கு சீமாண்டே கண்டிச்சான் பாருங்க. முடியல அவரால், என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டம்.
வண்டி வந்திருக்கலாம்.
மாமாக்காக எல்லாரும் ஒரு ஆய் சொல்லுங்க.
விவசாயம் காப்போம்.
விவசாயம் காப்போம். மாமா வந்து வீட்டுக்காக வீட்டுக்காகவும் சரி நாட்டுக்காகவும் சரி ரெண்டுமே பாடுபடுறாரு. சரிங்களா? அங்கே போனால் நாட்டுக்காக, வீட்டுக்கு வந்தால் வீட்டில் இருக்கவங்களுக்காக, எல்லாருக்காகவுமே சேர்ந்து வேலை செய்கிறாரு. நம்மளால தான் முடியல, என்ன பண்ணுறது? நம்மளும் பழகி வைப்போம் சீக்கிரமாக, கூடிய விரைவில். சரிங்களா? வந்தால் ஃபுல்லாக அங்கிட்டு இங்கிட்டு ஃபுல்லாக கொசு பயங்கரமாக கடிக்குது. பயங்கரமாக சொல்ல சொல்லையா இருக்குப்பா. ஐயோ என் ரத்தம் மொத்தமே உறிஞ்சிச்சு கொசுங்க. என்ன பண்ணுறது, எதேதோ கண்டுபிடிக்கிறாங்க. இந்த கொசுவை அழிக்கிறதுக்கு மட்டும் எதையுமே கண்டுபிடிக்க முடியல. என்ன பண்ணுறது? தூக்கி கொண்டு வருகிறார் மாமா. எத்தனை வந்து இங்கே கொட்டுறாங்க. மாமனார் வந்து கொல்லிக்கு வந்து அவுத்தி தோட்டத்துக்கு வந்து தண்ணி கட்டினுங்கிறாரு. அத்தை வந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க.
பண்ணுறேன்.
அப்படியே ஒரு வியூ உங்களுக்காக. எல்லாம் ஏர் ஓட்டி வச்சுருக்காங்க. இப்போ கார்த்தி மாதம் ஏதாச்சும் பண்ணுவாங்க, அதுக்காக. தென்னை மரம் இது ஒரு லோடு தான் வந்திருக்கு, இன்னொரு லோடு வரும். எப்போ வரும்னு தெரியல. டிஸ்கஸ் பண்ணுறாங்க எந்தெந்த வகையில் சிக்கனம் படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியே அப்படியே இதுதான் பிடுங்குதுன்ற ரெண்டு
பாருங்கள்,
என்ன பண்ணுறது?
ஏறலன்றியா?
அப்படி கிடையாது. பெரிய வண்டி ஏற்றணும் இல்லை டிராக்டர் அந்த மாதிரி இருந்தால் இந்த டாடா ஏசியில்
ஆல்ரெடி ட்ரக்கு ஓட்டணும் ஜல்லுன்னு சம்மன்னு அப்படியே வச்சு அப்படியே நாட்டு
சும்மா ஜொயின்னு
பா.
போயினே இருப்பான்.
ஏறுமா.
அது சூப்பராக வரும்.
இது அப்படி கிடையாது. இது ரொம்ப
அங்கே அங்கேயே ஏறலாம், அங்கேயே வரலாம்.
இது நெட்டுப்பா. இது நீ ஏன் கொஞ்சம் யோசனை பண்ண.
ஏய் ட்ரக்கு வந்தா நான் அதில் ட்ரக்கில் ஓட்டி மாற மாதிரி
ட்ரக்கு வேறப்பா. ட்ரக்கு வந்து ட்ராலி, அது பவர் எப்படின்னா அது இங்கிருந்து
என்ன
அப்பாவும் புள்ளையும் பேசுகிறாங்க.
இருக்குது இது.
அந்த தொட்டில அப்படியே தந்து அப்படியே அழகாக தள்ளிட்டு போனோம்.
இவர் நாட்டுக்கட்டை விவசாயம், விவசாயம் மட்டுமே.
சல்லுன்னு ஏறி வந்துட்டா இங்கேருந்து க வந்து கட்டை கட்டி போனான்னு தெரியலையா?
யாரு
வீட்டில் எங்களுக்குள்ளே சண்டை வருது, கொல்லிக்கு வரல, வேலை செய்யலைன்றதுக்காகவே சண்டை வரும். இவர் வந்து ஸ்ட்ராங் பாடி,
சரி வா வா. வரைய தூக்கிறியா? வரைய தூக்கிறியா? ம்
மொத்தமாக வாரி வாரி தூக்குறாங்க. இது வந்து மண் வளம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கொட்டுறாங்க எரு.
வா முன்னாடி வா. அப்படியோ ம் வெயிட்டில் அவ்வளோ இல்லை.
ஹாய் சொல் மாமா.
ம் ஹாய். அது கொஞ்சம் வந்துடும்.
இன்னும் கொஞ்சம் இருக்குது வேலை, அதெல்லாம் முடிச்சுட்டு நான் சும்மா தாங்க இருந்தேன்.
இந்த
ஃபுல்லாக கொசு கடிச்சி வச்சிச்சிங்க. ஃபுல்லாக கிண்டு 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 கிண்டா கொசு கடிச்சி வச்சிச்சு. பாவம், உண்மையாலுமே விவசாயம் செய்கிறவங்க ரொம்ப கஷ்டம். நம்ம வீடியோவை சொல்கிறோம், விவசாயத்தை காப்போம், எல்லாத்தையும் சொல்கிறோம். ஆனால் கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அதனுடைய வலி என்னான்னு தெரியும். என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டம்.
ம் மூணு மாடு இருக்குது. சூப்பராக இருக்கும். சரியா எடுத்துக்கலாம். ஏன் சும்மா வந்துருமா? நீ அந்த யூரியா தர பாரு, அதுக்கு என்ன யூரியா? இது இயற்கையான உரம், புரியுதா? இது என்னது? இப்போ நம்ம எருவு என்ன சொல்ற? எருவு என்ன அது? எவ்வளோ? ம் ம் என்ன வழி வழியிலே இருக்குதுல்ல, வழிதான் முக்கியமே. வாட்டு வாட்டு காட்டு வாட்டு
நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு லோடு இந்த வழியாக தான் வரணும், அதுக்காக ரெடி பண்ண இருக்காங்க வேனு. அவங்க என்றைக்கு வருவாங்கன்னு தெரியல. இவருக்கு வந்து லீவ் வேறு முடிய போகுது. கொஞ்சம் கொஞ்சம் வேலைங்கள்லாம் இருக்குது.
அதெல்லாம் சொல்லியிருக்காது. லீவு முடியுது அது.
கூட வேறு இல்லை, அண்ணன் கூட ரெண்டு வண்டி போயிட்டு இருக்குது. பக்கெட்டில் எடுத்துன்னு போயின்னுக்கிறாரு மாமா. முதல்ல வேலூர் போயிட்டு எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணணும். சில பல திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் வாங்கி வச்சுக்கணும். வாங்கி வச்சுட்டு நிறைய பொருள் வேஸ்ட்டாக போகுது. என்ன பண்ணுறது, எப்படி என்ன செய்யுதுன்னு தெரிய மாட்டேங்குது.
ஏய் உனக்கு தெரியும், நம்ம அந்த பிரியாணிக்கு அனுப்பிடுவாங்க. நான் விற்றேன்.
போ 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 போ.
நோ நோ நோ, பிரியாணி அண்ணன் கூட நோ. ஒன்லி அது பிரியாணி செய்யறதுக்கு மட்டும்தான் யூஸ். எங்கள் அண்ணன் பார்த்தானா என்ன திட்டுவான். ஓகே,
வா நீ, நான் கொஞ்ச நேரம் தான்.
நல்ல வேலை பிரியாணி ட்ரம் எத்துணுவான்னு சொல்லாமல் போயிட்டியே, அது வரைக்கும் சந்தோஷம். ஏன்பா பிரசாந்த், வண்டி எத்துன்னு போகிறல, அது கொஞ்சம் எத்துன்னு வாப்பா. மாமாவுக்கு வந்து லோடு ஏற்றுறதுக்கு வேணுமா, யார் கூப்பிட்டாலும் வரமாட்டேன்றாங்க, கொஞ்சம் எத்துன்னு வா.
ஏய், இது மாதிரிலாம் போடாத பைத்தியம் அதெல்லாம். டேய்
ஹாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் சொல்லிடு மாமா. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
முடிஞ்சு போச்சு அவ்வளோதான்.
பாய்.